200-300 ஜோதிடர்களுக்கு மேலே நான் இதை வந்து கிளாஸாக எடுத்திருக்கேன். கான்செப்ட் ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எல்லாரும் இந்த டேக்கை வைக்க ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
நீங்கள் நம்ம பேசுகிற கான்செப்ட் பேசுங்க, தப்பு கிடையாது. ஆனால் பேசுறதை ஒழுங்காக பேசணும்ல.
Ketu க்கு வந்து கர்மா இருக்கு அப்படின்றதுலாம் சுத்த பொய் தானா சார்?
Ketu கர்மா என்ற பெயரில் கர்மான்னு ஒண்ணு கிடையாது. Ketu பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் நவ கிரகங்கள்ல. Ketu கிரகத்துக்கு சூரியனுடைய கர்ம பதிவு இருக்குது. மரபணு ஜோதிடத்தினுடைய அதை முதல் முதல்ல ஒரு உலகுக்கு அறிமுகப்படுத்திய ஒரு ஆள், ஆத்தென்டிகேட்டடான ஆளா நான் சொல்றேன்.
சார், இப்போ இந்த Ketu கர்மா வச்சு போன எபிசோட்ல பார்த்தோம் இல்லையா? Ketu கர்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜோதிடர்கள் சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் மரபணுல Ketu கர்மா அப்படின்றது உண்மையாவே இருக்கா இல்லையா?
ஓகே,
இல்ல அவங்க சொல்றது உண்மையா எடுத்துக்கலாமா கூடாதா?
இல்லை, அது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னாமா, டிஎன்ஏ அப்படின்னு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்ற பேரை வந்து முத முதல்ல காயின் செய்யப்பட்டது எந்த வருஷம் அப்படின்னா 2017மா.
ம்.
நான் ஆத்தென்டிகேட்டடாக பதிவு பண்ணுறேன் இந்த திருவருள் யூடியூப் சேனல் மூலியமாக. ஆத்தென்டிகேட்டடாக நான் பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, 2017க்கு முன்னாடி டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்ற ஒரு பேர் ஜோதிடத்தில் கிடையாது, புழக்கத்திலே கிடையாது.
ம்.
அப்படி யாரும் கேள்விப்பட்டதும் கிடையாது. ஏன் கேள்விப்பட்டது கிடையாதுன்னா அதை யாரும் அறிமுகப்படுத்தலை.
ம்.
2017 முத முதல்ல டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்ற பேரை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். எந்த நிகழ்ச்சியின் மூலியமாக அறிமுகப்படுத்துகிறோம்னா, வேந்தர் டிவி உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அதில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதுக்கு பேர் வந்து மூன்றாவது கண், அந்த ஷோவுக்கு பேர். ஓகேங்களா?
ம்.
நைட்டு ஒரு 8:30 9 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகும்.
ஆமா.
அதுவும் அந்த டைமில் அது ரொம்ப பீக்கில் போயிட்டு இருந்த ஒரு ஷோ அது.
பீக்ல இருந்தது. ம்.
அதில் வந்து உங்களுக்கு அந்த அமானுஷ்யங்கள் பற்றி நிறைய எபிசோட்ஸ் வரும். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிறைய எபிசோட்ஸ் உங்களுக்கு வரும். அதில் வந்து சரியாக வந்து நம்மளுடைய ப்ரோக்ராம் ஷூட்டிங் எடுத்தாங்க, அக்டோபரில் ஷூட்டிங் எடுத்தாங்க. ரிலீஸ் ஆனது வந்து எப்போன்னா டிசம்பர் மாதம் 2017. நல்லா கவனிங்க, டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ராத்திரி நம்மளுடைய ப்ரோக்ராம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகுது.
ம்.
ஓகேங்களா? முன்ஜென்ம கர்மாவை சொல்லும் Marabanu Jothidam அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம இன்டர்வியூ கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி ஆத்தென்டிகேட்டடாக டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்ற ஒரு கான்செப்டை பற்றி யாருமே பேசுனது கிடையாது, எந்த ஜோதிடரும் பேசுனது கிடையாது, ஏன்னா தெரியாது.
ம்.
ஆனால் இந்த DNA astrology கான்செப்ட் நான் அதுக்கு முன்னாடியே புழக்கத்தில் இருந்து தானே இருந்தது. நம்ம வந்து அதை ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருந்தோம், கிளாஸும் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வச்ச பேர், அதாவது 2017க்கு முன்னாடி நம்ம அதுக்கு வைத்த பேர் என்னன்னா நட்சத்திர ஜோதிடம்.
நட்சத்திர ஜோதிடம். ம்.
முன்னாடி பேர் மாற்றம் செய்யப்பட்டது வந்து இப்போ 2017 தான்.
ம்.
2016, 15, 14 இந்த 3 வருஷமும் அது ப்ராக்டிஸில் இருந்துச்சு இல்லையா? அதை நான் கிளாஸாக எடுத்துகிட்டு இருந்தேன் இல்லையா? அப்போ நம்ம வந்து பொதுமக்களுக்கு டேரெக்டாக அதை கிளாஸாக எடுக்கல.
ம்.
யாருக்கு வகுப்பாக எடுத்துகிட்டு இருந்தோம்னா ஜோதிடர்களுக்கு எடுத்துகிட்டு இருந்தேன்.
ம்.
ஓகேங்களா? நான் வந்து ஃபீல்டுக்கு வந்தது 2013, படிக்க ஆரம்பிச்சது 2013, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சது 2013 எண்ட்லேயே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போவே நமக்கு அந்த ஃபார்முலா கையில் கிடச்சிருச்சு, 13லேயே கிடச்சிருச்சு. 2014 கம்ப்ளீட்டாக ஜோதிடராக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
ம்.
ஓகேங்களா? அப்போ நமக்கு அந்த ஒரு 6 மாதம் ஒரு வருட காலத்துக்குள்ளே நமக்கு கிடைத்த அந்த ஒரு, அது எப்படின்னா, நீங்கள் எப்போவுமே இலவசமாக நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வருவாங்க.
வருவாங்க. ம்.
ஓகேங்களா? அப்போது எப்போவுமே வந்து மெடிசன் ஆகட்டும், எந்த துறையாகட்டும், ஃபஸ்ட்டு வந்து ஒரு துறை வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்றத ட்ரையல் அண்ட் எரர் பார்க்கும்பொழுது வந்து காஸ்ட் யாரும் இது பண்ண மாட்டாங்க, ஃப்ரீயாக தான் பார்ப்பாங்க.
மாட்டாங்க. ம்.
அதுக்கு நம்மளும் விதி விலக்கு கிடையாது. ஃப்ரீயாக நம்ம நிறைய ஜோதிடம் வந்து ட்ரையல் அண்ட் எரரில் பார்க்க ஆரம்பித்தோம். அன்அஃபிஷியலாக பார்க்க ஆரம்பித்தோம், அஃபிஷியலாக பார்க்க ஆரம்பித்தோம். அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க, ஜாதகம் கொடுத்துட்டே இருப்பாங்க இல்லையா? அப்படி கொடுக்க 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 நமக்கு அந்த பேட்டர்ன் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரே மாதிரி ப்ராப்ளம் கொண்டவங்க வேற வேற ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, வேற வேற திதி யோகம் கரணத்தில் பிறந்திருப்பாங்க, ஜாதகமே வேற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாத்தையும் தாண்டி இவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஒற்றுமை இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஒற்றுமைக்கும் ஜெனட்டிக்கும் சம்மந்தம் இருக்கும். ஸோ அப்போ அது என்ன அப்படின்னு தேட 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 நமக்கு நிறைய ஃபார்முலாஸ் கிடைக்க ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு 30,000 ஜாதகத்தையும் நான் கடந்தாச்சு. ஒரு வருஷத்துக்குள்ளே மட்டும், அந்த ஒரு குறிப்பிட்ட வருஷத்துலேயே ஒரு 30லேருந்து ஒரு 40,000 ஜாதகம் கிட்ட கடந்தாச்சு. ஏன்னா இலவசமாக பார்க்குறோம் இல்லையா? 2015லேருந்து நான் அதை கிளாஸாக எடுத்துகிட்டு இருக்கேன்.
ம்.
2014 எண்டில் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். 15லேருந்து நான் அதை வகுப்பாகவும் அந்த அனுபவத்தை நான் வகுப்பாக எடுக்க ஆரம்பிக்கிறேன். யாருக்குன்னா மக்களுக்கு கிடையாது, ஜோதிடர்களுக்கு எடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்படி ஜோதிடர்களுக்கு நான் முத முதல்ல இந்த கிளாஸாக எடுக்க ஆரம்பிக்கும் போது நான் வச்ச பேரு DNA astrology கிடையாது, வச்ச பேரு நட்சத்திர ஜோதிடம்.
ம்.
ஓகேங்களா? 15 ஆச்சு, 16 ஆச்சு, 17 ஆச்சு. அப்போது இன்னும் ஜாதகங்கள் பார்க்க பார்க்க இன்னும் நிறைய விஷயங்கள் கிடைக்க கிடைக்க நமக்கு வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
ஆமா. ம்.
ரெண்டாவது, இந்த ஃபார்முலா இன்னும் அடர்த்தி ஆகுது, இது இன்னும் நமக்கு இன்னும் எவிடன்சஸ் நிறைய கிடைச்சிக்கிட்டே இருக்குன்ட்டுன்னு. அப்படி எவிடன்சஸ் கிடைச்சதுனால தான் அதுக்கப்புறமா அதனுடைய உண்மையான தன்மையை பெயராக வச்சிட்டோம்.
ம்.
Genetical astrology, DNA astrology ன்னு அந்த பேராக வச்சதுக்கு ரீசன் அதான்.
ம்.
அதாவது நம்மளுடைய கோர் கான்செப்டே கர்மா. அந்த கர்மா பரம்பரையில் எப்படி டிராவல் ஆகுதுன்றதான் அதனுடைய கோர் கான்செப்டே.
ஆமா.
அப்போ அதனோட மையத்தை சொல்லி தானே புரிய வைக்க முடியும்.
ஆமா.
அப்போது நீங்கள் வந்து இப்போ நான் வந்து வெறும் நட்சத்திர ஜோதிடம் சொல்லி, நட்சத்திர ஜோதிடம்னா எல்லார் மைண்ட்ல எப்படி போய் பதியும்? ஏதோ நட்சத்திரத்தை வச்சு இவர் ஏதோ பலன் சொல்றாருப்பா அப்படின்றது பதியும்.
நட்சத்திரத்த வச்சு
அப்போ நான் அதை ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, மணிக்கணக்காக எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஆனா சில நேரங்களில் பாருங்க, ஒரே ஒரு புகைப்படம் கூட ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு இன்புட்டை ஒரு புகைப்படம் காமிச்சிடும்.
காமிச்சிரும்.
சில பேர் வந்து ஒரு களப்பணி ஆற்றி இருப்பாங்க, ஒரு வறண்ட நிலத்துக்கு வந்து தண்ணி கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
நான் அதை எப்படி கொண்டு வந்தேன்னு ஒரு மணி நேரம் அவர் கத்துனாலும் புரியாது. பிஃபோர் ஆஃப்டர்னு ஃபோட்டோ எடுத்து வைப்பார். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்.
புரியும்.
அப்போ டிஎன்ஏன்ற அந்த டேர்ம், ஜெனட்டிக்கல் அஸ்ட்ராலஜின்ற டேர்ம் வந்து ஈஸியாக நம்ம என்ன சொல்ல வரோம், இதுக்குள்ள என்ன கோர் சப்ஜெக்ட்ன்றது மக்களுக்கு எளிமையாக புரியணும் இல்லையா? அதுக்காக உருவாக்கப்பட்ட டேர்ம் தான் அது.
ம்.
அதுக்காக சொல்லப்பட்ட டேர்ம் தான். 2017 தான் அந்த டேர்மே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வைக்கிறேன்.
ம்.
DNA astrology, genetical astrology ன்னு சொல்லிட்டு வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்ற பேர் யாருக்குமே தெரியாது,
தெரியாது. ம்.
யாருக்குமே தெரியாது. ஆனால் இதை வந்து ஜோதிடர்கள் படித்தாங்க இல்லையா? படிக்க ஆரம்பிச்ச போது இதில் என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜோதிடர்கள்கிட்ட அதை நம்ம அவங்கள தப்புன்னு சொல்ல முடியாது. என்னன்னா, நிறைய கிளாஸுக்கு போவாங்க, நிறைய ஜோதிட முறை இருக்குல்ல, எல்லாத்தையும் கற்றுப்பாங்க.
ம். ஆமா. ம்.
கற்றுட்டு என்ன பண்ணுவாங்க, சைலண்டாக ஜாதகத்தில் அப்ளை பண்ணுவாங்க.
ம்.
அப்ளை பண்ணி அவங்களுக்கு சில ரிசல்ட் கிடைக்கும்ல, ரிசல்ட்டை கமக்கமாக அவங்களோட வச்சுப்பாங்க.
ம்.
ஷேர் பண்ண மாட்டாங்க. அது எப்படி ஷேர் பண்ண மாட்டாங்கன்னா, நான் இந்த மாதிரி இந்த இந்த கிளாஸுக்கு போனேன், இவர் இந்த இந்த பாயிண்ட்டை சொல்லி கொடுத்தாரு, அந்த ஜாதகத்தில் அப்ளை பண்ணேன், பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொன்னால் அது அவங்களோட ஈகோவுக்கு தடையாயிடும்ல.
ஆமா. ம்.
அப்போ ஃபோக்கஸ் எல்லாரும் யார் மேலே போயிடும்? அப்போ இவராக உருவாகலை, இவர் கிளாஸுக்கு போய் அவர் சொல்லி கொடுத்ததுனால தான் இவர் அந்த பாயிண்ட் கிடைச்சதுனால தான் இவருக்கு அந்த சப்ஜெக்ட் கிடைச்சிருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடும் இல்லையா?
அவரு.
அது தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே பல ஜோதிடர்கள் அதை பற்றி சொல்லலை.
ம்.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 200-300 ஜோதிடர்களுக்கு மேலே நான் இதை வந்து கிளாஸாக எடுத்திருக்கேன். எப்போ 2014 எண்டிலிருந்து 2017 வரைக்குமே நம்மக்கிட்ட வந்து சைலண்டாக வெளியில் தெரியாமல் வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போன ஜோதிடர்கள் நிறைய பேர்.
ம்.
அப்போது அது நட்சத்திர ஜோதிடமாக இருந்துச்சு, அப்போ மரபணு ஜோதிடமாக இல்லை.
இல்ல.
எப்போ மரபணு ஜோதிடம்னு பேர் வச்சு யூடியூப், அது யூடியூப் வரதுக்கு முன்னாடி டிவியில் வேந்த டிவி மூலியமா இது உலக புகழ் அடைஞ்சதோ அந்த நிமிஷத்துல இருந்து எப்பவுமே ஒரு கான்செப்ட் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, உடனே அதுக்கு பல பேர் சொந்தம் கொண்டாட ஆரம்பிப்பாங்க.
ம். வருவாங்க. ஆமா. ம்.
ஓகேங்களா? அது ஃபேமஸ் ஆகாத வரைக்கும் 10 பேர் மதிக்க மாட்டாங்க, ஓகேங்களா? அதை பைசாவுக்கு மதிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கான்செப்ட் ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பேசு பொருளாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் அந்த டேக்கை வைக்க ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
ஓகேங்களா? அதை ஹேஷ்டேக்கை வைக்க ஆரம்பிப்பாங்க, எல்லாரும் அதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு யூடியூப்பை தொடங்குங்களேன், கர்மா ஜோதிடம்ன்ற பேர் போடுங்களேன், வந்து அப்படியே கொட்டும். ஓகேங்களா? ஆனால் என்ன வருத்தம்னா, நீங்கள் நம்ம பேசுகிற கான்செப்டை பேசுங்க, தப்பு கிடையாது. ஆனால் பேசுறதை ஒழுங்காக பேசணும்ல.
ஆமா.
ஓகேங்களா? கான்செப்டே மாற்றி மாற்றி பேசிட்டு இருப்பாங்க. ஏன் மாற்றி பேசுறாங்கன்னா அது அவங்களுடைய தனித்துவம் தெரியணுன்றதுக்காக.
ம்.
அதெல்லாம் பரவாயில்ல. டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்ற பேரில் புக்கே போட்டிருக்காங்க, 2-3 பேர் புக்கு போட்டிருக்காங்க. புக்கு போட்டது கூட தப்பு கிடையாது. இன்னும் ஒரு படிக்கு மேலே போய் நான் வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் இது பண்ணுறேன், ஒரு யூனிவர்சிட்டி பேராசிரியரோட நான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் எங்கிட்டே டேரெக்டாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மரபணு ஜோதிட கண்டறிவாளன்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருக்காரு சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டை என்கிட்டே காட்டுறாரு. நீங்க சொல்லுங்க, பார்க்கும்போது இது எப்படி இருக்கும்? இருந்தாலும் நமக்கு வந்து என்னன்னா, ஓகே, அந்த அளவுக்கு நம்ம சப்ஜெக்ட் வேல்யூபிளாக மாறி இருக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷம், ஒரு மனநிறைவு நமக்கு இருக்குது. நான் அதாவதுமா, இது வந்து என்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே இந்த சப்ஜெக்ட் இருக்கணும்னு நான் நினச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ நான் பேட்டர்ன் போட்டிருந்திருப்பேன், அட்லீஸ்ட் காப்பி ரேட்டாவது நம்ம போட்டிருந்திருப்போம்.
ஆமா.
அந்த எண்ணம் நமக்கு கிடையாது. ஏன் அந்த எண்ணம் நமக்கு கிடையாதுன்னா, ஃபார்முலா நம்ம உருவாக்குனது கிடையாது, யாரோ ஒரு அமானுஷ்ய நபர் மூலியமா நமக்கு கிடைச்சது. அப்போ அந்த உணர்வு நமக்கு இருக்கும்ல, அது நம்மளோடது இல்லைன்ட்டுன்னு.
ம்.
விதை அவர் கொடுத்தது, ஆனா வளர்த்தது நம்ம வளர்த்துருக்கோம்ல, வளர்த்ததுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். இப்ப இவ்வளவு வருஷமா எத்தனை ஆயிரம் ஜாதகம், கிட்டத்தட்ட லட்சம் ஜாதகத்துக்கு மேல நம்ம ஆய்வு பண்ணியிருக்கோம்.
ஆமா.
அப்ப ஆய்வு பண்ணி ஒவ்வொரு தடவையும் ஒரு புது ரூல் வரும்போதும் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன்.
ம்.
ஆனா இதுல என்ன சிக்கல்னு பாத்தீங்கன்னா, இதுல என்ன காமெடின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு யூடியூப்ல பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்க யாருக்குமே DNA astrology முழுசா தெரியாது.
ம்.
நம்ம ஸ்டூடெண்ட்ஸை தவிர. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சில பேர் யூடியூப்ல பேசுறாங்க.
ம்.
ஓகேங்களா? இப்போ ராகுல் சிங்காரவேல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட், நம்மளோட ஸ்டூடெண்ட் தான், அவர் பேசுறாரு. அந்த மாதிரி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் யூடியூப்ல பேசுறாங்க.
இருக்காங்க. ம்.
ஓகேங்களா? ஒரு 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 10 பேர்கிட்டக்குள்ள இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சம்மந்தமே இல்லாமல் யார் யாரோ பேசுவாங்க பார்த்தீங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு டைட்டில் தான் இருக்கும், கர்மா ஜோதிடம் டைட்டில் தான் இருக்கும். நான் பேசுறதுக்கு அவங்க பேசுறதுக்கு சம்மந்தமே இருக்காது.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நம்மகிட்ட டேரெக்டாக கிளாஸ்க்கும் வந்திருக்க மாட்டாங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் எதுவும் கேட்டு இருந்திருக்க மாட்டாங்க, கான்டாக்ட் பண்ணி கேட்டு இருந்திருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, யூடியூப்ல ஏதோ ஒன்று பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு சின்ன சின்ன துணுக்குகளை எடுத்து வச்சுப்பாங்க.
ம்.
எடுத்து வச்சுட்டு அவங்க சப்ஜெக்ட் இருக்கு பாருங்க, பாரம்பரியத்தில் ஒரு ஸ்பூனு, டிஎன்ஏல ஒரு ஸ்பூனு, இந்த கேபி சிஸ்டம்ல ஒரு ஸ்பூனு, அப்புறம் இந்த பத்ததியில ஒரு ஸ்பூனு, எல்லாத்தையும் கலந்து கலவையாக வந்து ஒரு பாத்திரம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிடுவாங்க.
ஆமா. ம்.
ரெடி பண்ணிட்டு அடிச்சு தள்ளுவாங்க யூடியூப்ல. அதுதான் இன்னைக்கு நீங்க கண்டென்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ம். இப்போ இந்த மாதிரி கேதுக்கு வந்து கர்மா இருக்கு அப்படின்றதுலாம் சுத்த பொய் தானா சார்?
Ketu கர்மா என்ற பெயரில் கர்மான்னு ஒன்று கிடையாதுங்கம்மா.
இருக்காது.
Ketu பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் நவ கிரகங்கள்ல. Ketu கிரகத்துக்கு சூரியனுடைய கர்ம பதிவு இருக்குது. ஆனா Ketu கர்மான்ற பேர்ல கர்மா கிடையாது.
ம். கிடையாது.
ஓகேங்களா? என் அனுபவத்துக்கு என் அறிவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மரபணு ஜோதிடத்தினுடைய அதை முதல் முதல்ல ஒரு உலகுக்கு அறிமுகப்படுத்திய ஒரு ஆள், ஆத்தென்டிகேட்டடான ஆளா நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச அப்படி ஒண்ணு கிடையாது.
ம். இப்போ Ketu அப்படின்றது ஒரு கிரகமும் இல்லை, அது ஏதோ ஒரு புள்ளியாவே இருக்கட்டும், இல்லை வேற.
ராகு கேதுன்றது வெறும் புள்ளி மட்டும்தான்.
ஆ.
கிரகம் மொத்தம் 7 கிரகம் தான்.
ஆமா.
ஓகேங்களா? அதுல சூரியன் சந்திரனும் அடக்கம். சூரியன் சந்திரன் விட்டுட்டீங்கன்னா 5 கிரகம் தான்.
ம்.
ஓகேங்களா? அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே. இல்லை, Ketu அப்படின்றது புள்ளியோ இல்லை ஏதோ ஒரு உருவமோ ஏதோ இருக்கட்டும், அப்படிப்பட்ட அந்த Ketu வந்து ஒருவருடைய ஜாதகத்துல ரொம்ப வக்கரமா இருக்கு, இல்லை சரியில்லாம இருக்கு அப்படின்னா வேற ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
ஓகே ஓகே. முதல்ல ராகுக்கு எதுக்கு வக்கரமே கிடையாதுங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச வக்கரம் கிடையாது. ஏன்னா அது மூமெண்ட்டே ரிவர்ஸ் மூமெண்ட் தான்.
ம்.
இவங்க வந்து யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சா அந்த கிரகம் ரிவர்ஸ்ல போகுதும்பாங்க.
ஆமா.
ஆக்சுவலாக கிரகம்லாம் ரிவர்ஸ்ல போகல, நாம ஓவர்டேக் பண்ணி ஃப்ரண்ட்ல போறோம். ஒரு கார் 40 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போதுமா, நம்ம 60 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறோம். நம்ம ஓவர்டேக் பண்ணும்போது அது பின்னோக்கி போற மாதிரி ஒரு இல்யூஷன் நமக்கு கிடைக்கும்.
தெரியும்.
அந்த இல்யூஷன் தான் வக்கரம்.
ம். ம்.
ஓகேங்களா? அப்போ அந்த இல்யூஷன் போதும். நம்ம வந்து ஜியோசென்ட்ரிக் தியரி கிடையாது, நம்ம ஹீலோசென்ட்ரிக் தியரி தான் நம்ம அதை வந்து ஃபாலோ, சூரிய மைய கோட்பாடு தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோன்றதுக்கு அதுவே ப்ரூஃப். ஓகேங்களா? ராகு Ketu அதனுடைய டைரக்ஷனே ஆன்டி கிளாக் வைஸ் தான்.
ஆமா.
ஓகேங்களா? அந்த வெட்டுப்புள்ளியினுடைய டைரக்ஷனே ஆன்டி கிளாக் வைஸ். அப்படி அதனுடைய டைரக்ஷனே ஆன்டி கிளாக் வைஸாக இருக்கும் பொழுது அதுக்கு வக்கரமே கிடையாது.
ம்.
டிஃபால்ட்டாகவே அது ரிவர்ஸில் தானே சுற்றிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு நீங்கள் வக்கரம்னு பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது.
தேவையில்லை. Okay sir. இப்போ Ketu வந்து உண்மையிலே இருக்கா, Ketu இருக்கு அப்படின்னா Ketu கர்மான்னு சொல்றாங்களே அது உண்மையா அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.